நமது சின்ன மைக்கு சீமானுக்கு போடு லைக்கு.
இவன் கூட சேர்ந்து கெட்டு அசிங்கமாயி நாசமா போய் குட்டிச்சோரா போயிடாத. இவன் மைக்கு திருடுறவன் ஜாக்கிரதையா.
மைக்கு மட்டும் திருடன்னு சொல்லாதீங்க.
இல்ல, செருப்பால அடிச்சா கூட
மைக்கு
வாள் தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை போட்ட எவனும் இல்ல. வாள் தூக்கி நின்னா பாரு.
சனியை முடிச்சவன தலைவலிக்குது. ஒரு இவங்களை மாதிரி ஒரு காமெடிங்களை நீங்க உலகத்துல சந்திக்க முடியாது.
ஐயோ ஐயோ.
ஆமா, கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
ஓட்டுக்கு அம்மா இங்க வாங்க. ஓட்டுக்கு காசு கொடுக்குறவனை போய் ஒருத்தரை கூட நீங்க வச்சுட்டு செக் பண்ணிட்டு அப்புறம் எனக்கு கொடுத்துடுங்க. பெட்டி இறக்கி சொல்றேன். இறக்கி வச்சுட்டு நீங்க அப்புறம் சோதிச்சுட்டு எனக்கு இறக்கடா எல்லாத்தையும். காமெடி பண்றீங்க. தெருவுக்கு தெரு காசு கொடுத்தா அதை பிடிக்க மாட்டியே. அவசரமா வாக்கு சேகரிக்க போறவன வழியில மட்டும்
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டு விடணும் போல தோணும்.
போட்டு விடணுமா? ரோட்டையா காசு வச்சு கொடுப்பேன். அதுல ஒருத்தரையாவது நீங்க பிடிச்சிருந்தீங்கன்னா இது நியாயம்.
பின்னாடி 30 நாள் லக்கேஜ் இருக்கு, மூட்டை மூட்டையா பணம் இருக்கு.
அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா? அந்த கண்ணத்துல அப்புங்கண்ணா.
ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்படுது தமிழ்நாட்டுல, நீங்க பிடிச்சிருக்கீங்களா? அப்புறம்
ஓ அப்படிங்களா தம்பி? யோ தம்பியை கூட்டு போய் 8ஆம் நம்பர் ரூம்ல மல்லாக்க படுக்க போய் வந்து மண்ணு மிதிக்கிறேன்.
சார்,
வெளிப்படையா சொல்ல நினைக்கிறேன், என்னோட பென்னிஸ் இருக்கு பாருங்க, பென்னிஸ் இருக்கு பாருங்க, பென்னிஸ் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து அழுக நிலைமைக்கு, கிட்டத்தட்ட வந்து அழுக நிலைமைக்கு, அழுக நிலைமைக்கு ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆகி, ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆகி, ஃபார்ம் ஆகி நார்மலா ஒரு எரெக்ஷன் ஆனா இருக்கு எவ்வளவு பெருசு இருக்கும். ஒரு எரெக்ஷன் ஆனா ஒரு எரெக் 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 ஒரு எரெக்ஷன் ஆனா இருக்கு எவ்வளவு பெருசு இருக்கும். அது மாதிரி நார்மலாவே ஆயிடுச்சு. புண்ணு புண்ணாயிடுச்சு, புண்ணு புண்ணாயிடுச்சு, அப்படியே புண்ணு புண்ணாயிடுச்சு. அப்படியே ஒரு எரெக்ஷன் ஆனா இருக்கு எவ்வளவு பெருசு இருக்கும். ஒரு எரெக்ஷன் ஆனா ஒரு ஆணுக்கு வந்து வேற என்ன, வெளிப்படையா ஒரு எரெக்ஷன் ஆனா ஒரு ஆணுக்கு வந்து வேற என்ன, வெளிப்படையா ஒரு எரெக்ஷன் ஆனா
என்ன குறைந்தபட்ச மாற்றமாக என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க இந்த தேர்தல் மூலமா?
இல்ல, மாற்றம் நான் போற்றிடுறதே பெருமாற்றம் தான்.
அந்த கருணாயி இப்ப கவர்மெண்ட் உத்தரவெல்லாம் போட ஆரம்பிச்சிருச்சா?
அவங்கள பத்தி இங்க பேசுறவள வச்சுக்காதீங்க. முதல்ல நீங்க காசு எடுங்க.
அவங்க அந்த ரேஞ்சில் நீங்க போயிட்டு இருக்கீங்க.
என்றாவது ஒரு நாள் நீங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய
நீ கொஞ்சம் போ, நான் வர்றேன்.
திரு பிரபாகரன் இந்திய அரசு அல்லது ராஜீவ்காந்தி தான் எங்களுக்கு எதிராக இருக்கிறார், இதெல்லாம் செய்திருக்கிறார் அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல, அல்லது ராஜீவ் அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் ராஜீவ்காந்தி அவர்களுடைய படுகொலை என்பதை அவர் என்றைக்காவது நாங்கள் தான் செய்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
என்னிடத்துல இல்ல
அது ஒரு துன்பியல் நிகழ்வு அப்படின்னாரு.
அதுக்கான ஆனா அதுக்கான அவசியம் வந்து அவருக்கு ஏற்படலை.
சார், ஐரோப்பிய ஒன்றியம் அந்த தடை செய்யப்பட்ட இயக்கம்ங்கிறதுல இருந்து அதை விடுவிக்குது, அடுத்தடுத்த நகர்வுகள் நடக்குது.
இல்ல, முழுக்க கிடையாது, முழுக்க கிடையாது.
இப்ப நீங்க பேசுவதன் மூலமா மீண்டும் இது ஒரு தீவிரவாத அமைப்பு, இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் இன்னும் தீவிரமா இயங்கிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு டிசர்விங் அப்படின்னு வராதா?
இல்ல, நான் பேசுறது பாருங்க,
அது
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
விடுதலை புலிகள் கொன்றார்கள்னு நான் பதிவு செய்யல. நீங்க தான் நீண்ட காலமா சொல்றீங்க தமிழர்கள் ராஜீவ்காந்தியை கொன்னுட்டாங்கன்னு.
இல்ல, யார் கொன்னாங்கன்னு இப்ப நீங்க சொல்றீங்க. பிறகு நாம் இல்ல, நீங்க வந்து வரலாறு திருத்தி எழுதப்படும்ன்றீங்க.
நீங்க தான் சொல்லுங்க யார் கொன்றாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, இல்ல நீங்க சொல்லுங்க யார் கொன்றாங்க.
சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. அதானடா சொல்லிரவா?
சொல்லுங்க.
பிரபாகரன் பிள்ளைகள் நாங்க தான் சொல்லுவோம், நாங்க தான் சொல்லுவோம். நீ எந்த நாட்டின் அறிவனாவது என் இனத்தை தொட்டா உன்னை தூக்க.
ஏய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
அதை ஏன் அப்படி சொல்றீங்க?
நீ தான்டா எவனுக்கு சொந்தக்கார.
அவ கழுத்தை நினைச்சிருவா.
முதல்ல அவன் கழுத்தை வச்சு கொள்ளுவான்.
உடஞ்சிரும்.
அப்ப இப்படி பேசுறதுனால என்ன தீர்வு வந்துரும் நினைக்கிறார் திரு சீமான்?
சரி, இப்படி பேசாதனால என்ன தீர்வு வரும்?
ஐயா ராஜீவ்காந்திக்கு எதிராக சர்வதேச சதி நடக்கிறது, அவர் கொல்லப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொன்னது திரு சீமான். இன்னைக்கு இதை மாற்றி பேசுமா?
இல்லை, அது வந்து
அதை சொல்லிதானே நம்ம
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
இலை மலர்ந்தால் ஈழ மலரும் யார் சொன்னா? மலர்ந்ததா? அதை பத்தி திரு சீமான் கவலைப்பட்டாரா?
அம்மையார் ஜெயலலிதா மட்டும்தான் நான் ராணுவத்தை அனுப்பி ஈழம் அடைவேன்னு சொன்னாங்க. அப்ப சண்டை நடந்து கொண்டிருந்தது. அப்ப
ஆட்சிக்கு வந்த பிறகு ராணுவம் அனுப்ப முடியுமா? ஒரு மாநில முதலமைச்சர் ராணுவத்தை அனுப்ப முடியுமா சார்?
நான் பேசினேன். ஒரு மாநில அரசின் அதிகார வரம்பு எதுவரை உள்ளது என்பதை உணர்ந்து அறிந்து பேசினேன். மத்திய அரசு மூலமாக நான் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று பேசியிருக்கிறேனே தவிர நான் ஒரு படையை திரட்டி கொண்டு கச்சத்தீவை மீட்பேன் என்று பைத்தியக்காரத்தனமாக பேசவில்லை.
ஏங்க, நான் பிரதமரா வருவேன் தான் அவங்க சொல்றாங்கல்ல.
சொல்லுவாங்க, சொல்ல சொல்லியிருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
அந்த வார்த்தை தோல்ல கை வச்சு ஆறுதல் சொன்ன மாதிரி இருந்ததுனால நாங்க பேசணும். ஏன்டா இப்படி பேசினா பேச இருக்க வேண்டியது எங்க தலைவர் அங்கிருந்து இயக்கத்துல தினம் என்னோட தொடர்பு எடுத்து இரவுல பேசினவங்க பேசியிருக்கணும். அது அவங்களே ஒன்றும் சொல்லல. இது எங்க தலைவர் அங்கிருந்து இயக்கத்துல தினம் என்னோட தொடர்பு எடுத்து இரவுல பேசினவங்க, தினம் என்னோட தொடர்பு எடுத்து இரவுல பேசினவங்க,
டேய் குரா குரா,
தினம் என்னோட தொடர்பு எடுத்து இரவுல பேசினவங்க.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
2007 மாவீரர் தினத்துல திரு பிரபாகரனுடைய உரையில கூட சொல்றாரு, இந்திய அரசு எங்களுக்கு நட்பாக இருக்கக்கூடிய அரசு, உங்களுக்கு தெரியாததில்லை. அவர் எந்த இடத்துலயும் இந்திய அரசு விட்டு கொடுத்து பேசல, இந்திய அரசு எங்களுக்கு எதிராக இருக்கு.
ஆனா இந்திய அரசு அவருக்கு விட்டு கொடுத்து விட்டுருச்சு.
உங்களுக்கு எதிராக விமர்சனங்கள்ல ஒரு விமர்சனமாக முன்வைக்கப்படுறது, நீங்க மும்பைக்கு சென்று பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவு கேட்டவர், பரப்புரை செய்தவர், இன்றைக்கு அவர்களுடைய பின்னணியில தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது.
யாரா உண்மையான சங்கி? திமுக தான்டா சங்கி. சொங்கி பயலுகளா. யாரடா பார்த்து யாரடா சங்கிங்க? பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அப்படின்னு சொல்லக்கூடாது. தமிழ்ச்செல்வன் நம்ம சகோதரர், புதுக்கோட்டைக்காரர். அங்கே வந்து அவர் போட்டிடுறாரு.
பிஜேபியோடைய வேட்பாளர்.
ஆமா, வேட்பாளர். அவர் ஒரு ஈழ விடுதலை ஆதரவாளர். அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரண். அங்கே போய் என்னுடைய மேடையில அவங்க கட்டியிருந்த கொடியெல்லாம் எடுத்துட்டாங்க. என்னுடைய மேடையில அவரை ஏத்தி இவருக்கு வாக்கு செலுத்துங்கன்னு தமிழ் மக்கள்கிட்ட பேசுறாங்க.
புகைப்படங்கள்ல அவங்களுடைய கொடி, அவர்களுடைய கட்சி, அவர்களுடைய பின்னணியோட தான் புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு இருக்கு.
பாரதிய ஜனதா அந்த கட்சி
தமிழ்ச்செல்வன் மட்டுமல்ல, மற்ற வேட்பாளர்களுக்கும் நீங்க அங்க எங்கெங்க போனீங்கிற வரைக்கும் டீடைல்ஸ் போறாங்க. நீங்க உங்க பரப்புரை நடந்திருக்கிறது.
யாரா உண்மையான சங்கி? திமுக தான்டா சங்கி. சொங்கி பயலுகளா. யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? தமிழ்ச்செல்வனுக்கு வாக்கு கேட்டது உண்மை. அது சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க.
கூடுதலாக அந்த என்னென்ன தொகுதிகள் நான் வேணா பட்டியல் சொல்றேன், எங்கெல்லாம் நீங்க கூட போனீங்க அப்படின்னு சொல்லி.
இதாப்பா எட்டு எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்க வான்னு சொன்னா உடனே சொன்ன இடத்துக்கு நான் சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்? ஆஜுபதி வர ஆஜுபதி வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
யாரா உண்மையான சங்கி? திமுக தான்டா சங்கி.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற?
காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து களமாடி எதிரும் புதிருமாக அரசியல் கொள்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிற குஜராத் மாநிலத்தை ஆளுகிற நரேந்திர மோடி இலவசத்தை ஒழித்து தன் நாட்டு மக்களை பிச்சைக்காரர் நிலையிலிருந்து மீட்டெடுத்து இலவசத்தை ஒழித்து 1 லட்சம் கோடி கடனாக இருந்த மாநிலத்தை முதலமைச்சரான பிறகு 1 லட்சம் கோடி கடனையும் அடைத்து அந்நிய வங்கிகளில் 1 லட்சம் கோடி தன் மாநிலத்தின் பேரில் முதலீடு செய்கிற அளவுக்கு வளர்த்து தன் நாட்டு மக்களுக்கு தடையற்ற மின்சாரத்தை தந்து உழைக்கும் விவசாய பல பெருமக்களை பாதுகாத்து விவசாயத்திற்கு ஊக்கத்தொகை கொடுத்து விவசாயத்தை பெருக்கி, என் அன்பு மக்களே, இந்தியாவில் முதன்மை மாநிலமாக உலகத்தில் இரண்டாவது மாநிலமாக மாற்றி நிறுத்தியிருக்கிறாரே, அவர் என்ன காங்கிரஸ் கட்சியை அப்படியே காலாட்டிட்டார்கள்?
யாரா உண்மையான சங்கி?
இந்தியாவில் முதன்மை மாநிலமாக உலகத்தில் இரண்டாவது மாநிலமாக மாற்றி நிறுத்தியிருக்கிறாரே குஜராத் மாநிலத்தை ஆளுகிற நரேந்திர மோடி.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம், டாலிக்கடி பாடலை.
யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு இருப்பாரு, எப்படிப்பட்ட செருப்பு?
நான் பார்த்து தப்பு செருப்புங்கிற பிச்சு விடுவோம் பிச்சாமா.
இருடா மச்சான், பேசுறேன், என்னடா தப்பா பேசிட்டு நானு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு?
என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு சொல்ற? பெரிய சண்டில என்ன தைரியம் சொல்லி செருப்பு
விடுடா விடுடா. தெரியாம சொல்லிட்டு போடா போடா போடா. அவன் யாரா அவன்?
என்ன?
Excuse me sir, my piece.
எது?
Piece piece. போங்க சார், உங்க கெஸ்ட் வந்திருக்காங்க, போங்க நீங்க. போங்க நீங்க, நாளை பணம் வந்து வாங்கிக்கிறேன். வரல சார், போங்க சார் நீங்க.
தொலைச்சிருவேன்.
போங்க.
பீஸ் கேக்குறான் படவர்.
My best client but no peace. Bye bye man.